லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
சார், கட்டிங் பிளேயர் ரெடியா? IPS officer Balveer Singh ரிட்டர்ன். ரத்து செய்யப்பட்ட சஸ்பெண்ட் ஆர்டர். அடுத்து என்ன நடக்கப் போகிறது? கலக்கத்தில் பல்லை பறிகொடுத்தவர்கள். Tirunelveli மாவட்ட காவல்துறையில் அம்பாசமுத்திரம் ஏஎஸ்பியாக பணியாற்றியவர் பல்வீர் சிங். இவர் பொறுப்பேற்ற பிறகு அம்பாசமுத்திரம் பகுதியில் நடைபெற்று வரும் குற்றச்சம்பவங்கள் தொடர்பாக பல்வேறு விசாரணைகளை நடத்தி வந்துள்ளார். இவரது விசாரணை முறையே கொடூரமாக இருக்கும் என கூறப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் சமூக வலைதளங்களில் வெளியான சிலரின் வீடியோ கடும் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. ஜல்லி கற்கள், கட்டிங் பிளேயர், கையுறையுடன் விசாரணையை தொடங்கும் பல்வீர் சிங் IPS முதலில் இரண்டு கைகளிலும் கிளவுஸை போட்டுக் கொள்வாராம். பின்னர் கட்டிங் பிளேயரால் விசாரணை கைதிகளின் பற்களை பிடுங்கி பதம் பார்ப்பாராம். காதுகளிலும் கட்டிங் பிளேயரை வைத்து கட் செய்வாராம். ஜல்லிக்கற்களை வாயில் அள்ளி போட்டு தொடர் இம்சை கொடுத்து சித்திரவதை செய்வதுதான் இவரது சிக்னேச்சர் ஸ்டைலாம். இதே ஸ்டைலில் அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, பாப்பாக்குடி போன்ற காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் சுமார் 10க்கும் மேற்பட்ட இளைஞர்களின் பற்களை பிடுங்கி கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஜமீன் சிங்கம்பட்டியைச் சேர்ந்தவர் சூர்யா. இவர் சிசிடிவி கேமராவை உடைத்து விட்டதாக புகார் வந்துள்ளது. இதனால் சூர்யாவை பல்வீர் சிங் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். என்னடா, நீ என்ன பெரிய ரவுடியா என கேட்டுக்கொண்டு தனது இரண்டு கைகளிலும் கையுறையை எடுத்து மாட்டியுள்ளார். இவரின் கிளவுஸ் ஸ்டைலை ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்த சூர்யா பதற்றத்தில், சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், இனிமே அப்படி பண்ண மாட்டேன் சார் என நடுங்கியபடி மன்னிப்பு கேட்டு கதறியுள்ளார். ஆனால் கொஞ்சமும் அலட்டிக் கொள்ளாத பல்வீர் சிங் இவரது பற்களை ஒவ்வொன்றாக பிடுங்கி எடுத்து விட்டாராம். வலியால் அலறி துடித்து விட்டதாக சூர்யா குற்றம் சாட்டியுள்ளார். இதை அவர் வீடியோவிலும் பேசியுள்ளார். இதுபோலவே 40 பேருக்கு மேல் பற்களை பிடுங்கிவிட்டதாக பல்வீர் சிங் மீது குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் கூட புதிதாக திருமணமான இளைஞர் ஒருவரின் அந்தரங்க உறுப்பை தாக்கியதில் அவர் உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட நபர்கள் வெளியிட்டுள்ள வீடியோவில் கூறிய போது, ஒரு வழக்கிற்காக அம்பாசமுத்திரம் காவல்துறையினர் எங்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது பல்வீர் சிங் தனது கையில் கையுறை அணிந்து கொண்டும் டிராக் பேண்ட் அணிந்தும் அங்கு வந்தார். எங்கள் வாய்க்குள் ஜல்லிக்கற்களை போட்டு கொடூரமாக அடித்தார். மேலும் கற்களை வைத்து பல்லை உடைத்தார். எனது அண்ணனுக்கு சமீபத்தில்தான் திருமணம் நடைபெற்றது.
அவரது ஆண் உறுப்பை நசுக்கி கொடுமைப்படுத்தினார். எனது அண்ணன் தற்போது படுத்த படுக்கையாக உணவு சாப்பிட முடியாமல் தவித்து வருகிறார். எங்களுக்கு நடந்ததை போன்று வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது என வேதனையுடன் பேசினார். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி கடும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் அதிரடியாக உத்தரவிட்டார். மேலும் விசாரணை அதிகாரியாக சேரன் மகாதேவி உதவி ஆட்சியர் ஷபீர் ஆலம் நியமிக்கப்பட்டார். இதில் அப்போதே இன்னொரு சர்ச்சையும் எழுந்தது. IPS அதிகாரி பல்வீர் சிங்கும் விசாரணை அதிகாரியான சேரன் மகாதேவி சப் கலெக்டர் ஷபீர் ஆலமும் ஒரே நேரத்தில் பயிற்சி பெற்றவர்கள் என்பதால் விசாரணை ஒழுங்காக நடக்குமா என்று பலரும் சந்தேகம் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் விசாரணை ஆணையரான சேரன் மகாதேவி சப் கலெக்டர் ஷபீர் ஆலம் முன்னிலையில் ஆஜரான பாதிக்கப்பட்ட புகார்தாரர்களில் ஒருவரான சூர்யா, என் பல் உடைந்ததற்கும் காவல்துறைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் கீழே விழுந்ததில்தான் என் பல் உடைந்தது என அதிர்ச்சிகர விளக்கம் அளித்துள்ளார். இதனால் இவ்விவகாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அவரை சூழ்ந்து கொண்ட பத்திரிகையாளர்கள் உங்களை யாரும் மிரட்டினாங்களா என கேட்க யாரோ வதந்தி பரப்பியிருக்காங்க என சூர்யா கூறினார். தம்பி, அந்த வீடியோவை வெளியிட்டதே நீங்க தானே என பத்திரிகையாளர்கள் திருப்பி கேட்க சூர்யாவுடன் வந்திருந்த நபர் ஒருவர் அவரை அங்கிருந்து விருட்டென கூட்டிச் சென்று காரில் தள்ளினார். அப்போது அந்த காரை சூழ்ந்து கொண்ட பத்திரிகையாளர்கள் நீங்க ஏன் மாத்தி பேசுறீங்க என மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டனர். மேலும் அவருடன் வந்திருந்த நபரை நீ யார்ப்பா, நீ யாரு என கேட்டனர். அதற்கு அவர் பத்திரிகையாளர்களிடம் சண்டைக்கு வர உடனே கார் புறப்பட்டு வேகமாகச் சென்றது. அதே சமயம் குற்றம் சாட்டப்பட்ட IPS அதிகாரி பல்வீர் சிங், காவல் ஆய்வாளர் ராஜகுமாரி உள்ளிட்ட 15 பேர் மீது இந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்பத்திரிகையை CBCID போலீசார் தாக்கல் செய்திருந்தனர். இதனை அடுத்து குற்றம் சாட்டப்பட்ட IPS அதிகாரி பல்வீர் சிங், காவல் ஆய்வாளர் ராஜகுமாரி உள்ளிட்ட 15 பேருக்கும் ஜாமீன் வழங்கி குற்றவியல் நீதிபதி திருவேணி உத்தரவிட்டார். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட 15 பேருக்கும் குற்றப்பத்திரிகையின் நகல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் விசாரணை கைதிகளின் பற்களை பிடுங்கிய விவகாரத்தில் IPS அதிகாரி பல்வீர் சிங்கின் இடைநீக்கம் திரும்ப பெறப்பட்டுள்ளது. சுமார் 10 மாதத்திற்கு மேல் பல்வீர் சிங் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது இடைநீக்கத்தை ரத்து செய்து நடவடிக்கை எடுத்துள்ளது. நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் தீர்ப்பிற்கேற்ப பல்வீர் சிங் மீது அரசு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அரசு அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பால் பல்வீர் சிங் மீண்டும் பணிக்கு திரும்ப வாய்ப்பு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பல்வீர் சிங் கடந்த 10 மாதங்களுக்கு முன்பு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஒரு IPS அதிகாரி நீண்ட நாட்களுக்கு இடைநீக்கம் செய்யப்படக்கூடாது என்ற விதியின் அடிப்படையில் அவருக்கு மீண்டும் பதவி வழங்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.
நீங்க
கீழே விழுந்து தான் பல்லு உடைஞ்சது.
கீழே காவல்துறையோட அழுத்தம் இருக்கா?
கீழே விழுந்தா இல்ல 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 போட்டோ இல்ல இல்ல போட்டோக்கள் அனுப்பப்பட்டு இல்ல இல்ல போட்டோக்கள் அனுப்பப்பட்டு
அப்படி காவல்துறை இப்படி சொல்லக்கூடிய ஒரு அழுத்தம் இருக்கா? ஏன்னா தொடர்ந்து இப்ப எல்லாத்தையும் மிரட்டி வருவதா காவல்துறை சொல்றாங்க. அது மாதிரி அழுத்தம்
இல்ல இல்ல தம்பி தம்பி
உங்களை யாராவது மிரட்டினாங்களா? போலீஸ் மிரட்டுச்சா?
போலீஸ் இல்ல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.